நீதிபதி வந்து காவல்துறையை அப்படி கேட்கறது வந்து மிக அவமானகரமான செயல். இந்து மதத்தை எதிர்த்து போராடியவர் வள்ளலார். நீ காவி உடை அடைந்தால் நான் வெள்ளை உடை அடைவது. நீ இருக்குன்னு சொல்ற, நான் இல்லைன்னு சொல்றேன்.
ம்.
எந்த ஒரு தலித்தும் ஆதி திராவிட சமூகத்தை சேர்ந்தவரோ இல்ல பழங்குடி வகுப்பினரை சேர்ந்தவரோ ஒரு லோனை வாங்க முடியலையே, குழந்தைய நீ வச்சுக்கோ சவுக்க நான் வச்சுக்கிறேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாரு.
ஏற்கனவே புருஷன் இருக்கான், ஏற்கனவே குழந்தை இருக்காங்க. அவன் புருஷன்ட்ட குழந்தைய நீங்க வச்சுக்கோங்க, சவுக்கு சங்கரை நான் வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டாங்க.
அதுக்கெல்லாம் இந்த காவல்துறை கைது நடவடிக்கை எடுக்கல. தேர்தல் வாக்குறுதிகளை கேள்வி கேட்கக்கூடாது. ஏன்னா அவங்க காப்பி டு பேஸ்ட் பண்ண போறாங்கன்னு நினைக்கிறேன் அடுத்து வர எலெக்ஷனுக்கு. திமுகக்கு முட்டு கொடுக்க வேண்டிய தலைவர்கள் என்ன பேசுறாங்கன்னா, திமுக இதை செய்தது, அதை செய்தது, அதை செய்தது, அதை செய்ததுதான், இப்ப என்ன செஞ்சதுன்னு தான் கேள்வி. கோர்ட் ஆர்டர் வந்துச்சு பாத்தியா, நாங்க காம்பவுண்ட் கட்டிக்கலான்ட்டு என்ன பண்றாங்க, ஆதிக்க சாதி காம்பவுண்ட் கட்டுறாங்க. ஏன்னா அங்க அமைச்சர் ஏன் ஜாதிக்காரன்.
தோழர் வணக்கம்.
வணக்கம்.
சவுக்கு சங்கருக்கு ஜாமீன் வழங்கி சென்னை உயர்நீதிமன்றம் நீதிபதிகள் S M Subramaniam, P Dhanapal அமர்வு உத்தரவு கொடுத்திருக்காங்க. சவுக்கு சங்கரின் கைது ஜனநாயகத்தின் குரல் வளையை நெரிக்கும் செயல் என்றும், ஏன் ஒருவரை இவ்வளவு டார்ச்சர் செய்கிறீர்கள் என்றும் நீதிபதிகள் கேள்வி கேட்டிருக்காங்க. அதே நேரத்தில் உண்மையில் உங்களுக்கு தைரியம் இருந்தால் அமலாக்கத்துறை இரண்டு முறை கடிதம் அனுப்பியவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னும் நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
நம்ம ஏற்கனவே அந்த வீடியோல நம்ம பேசின சில விஷயங்கள் தான் ஜட்ஜுமே அதை கேள்வி கேட்டிருக்காரு அப்படின்னும் போது நம்மளுக்கு அது ஜனநாயகம் இன்னும் கொஞ்சம் உயிரோட இருக்கு, நீதி நீதி கொஞ்சம் உயிரோட தான் இருக்குன்ற இதுல தான் நான் பாக்குறேன்.
ம். <laughs>
மகிழ்ச்சி தான். ஜாமீன் வந்து இப்ப இந்த கேஸ்ல இருந்து விடுதலை எல்லாம் கிடையாது. அவருக்கு வந்து உடல்நிலை காரணம் காட்டி அவரை வந்து வெளியில எடுத்திருக்காங்க. அதுக்கும் பெரும் முயற்சி. நிறைய கொஸ்டின்ஸ் வந்து காவல்துறையை நோக்கி, அரசை நோக்கி மேன்மைமிகு நீதி அரசர்கள் இருவருமே கேள்வி கேட்டிருக்காங்க. இது வந்து நம்ம கொஞ்சம் மகிழ்ச்சியா பாக்குற நேரமா நேரம் தான். ஒரு கட்டத்துல இந்த அரசு நம்மளை வந்து ஒடுக்குனாலோ இல்ல காவல்துறையை விட்டு ஏவி சர்வதிகாரம் பண்ணாலோ நீதித்துறை கிட்ட நாடும்போது குறைஞ்சபட்சம் வந்து நம்மளுக்கான ஒரு நியாயத்தை பெற முடியும்ன்ற ஒரு நம்பிக்கையை இந்த வாழ்க்கையில நம்ம பார்க்க முடியுது. பழி வாங்குற நோக்கமா தானே நீங்க செயல்பட்டு இருக்கீங்க அப்படின்ற ஒரு கேள்வி. இது வந்து ஒரு நீதிபதி வந்து காவல்துறையை அப்படி கேட்கறது வந்து மிக அவமானகரமான செயல். அசிங்கப்படணும், வெக்கப்படணும், தலை குனியணும். அப்போ இப்படி ஒரு கேள்வி, நீங்க ஒரு மனிதனை வந்து பழி வாங்குற நோக்கமா தானே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரு கேட்கிற ஒரு இது இருக்குல்ல, இது உங்க அரசுகிட்டயே போய் சொல்லுங்க, உங்களை யாரு ஏவனாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. உங்களை யாரு வந்து தூண்டி விட்டு இவரை வந்து உடனடியா நேற்று நைட்டு ஒரு புகார் ஆகுது, ம மறாத நாளே வந்து விரைந்து அவரை கைது பண்ண வேண்டிய அவசியம் என்னன்ற கேள்வியும் அவங்க கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கேள்வி இதெல்லாம்.
ம்.
ஏன்னா அவர் கொலையா பண்ணிட்டாருன்னு ஒரு விஷயம் இருக்கு.
ஆமா, ஏன் டார்ச்சர் பண்றீங்கன்னு கேட்டிருக்காங்க.
ஆமா, ஏன் டார்ச்சர் பண்றீங்க? நீதித்துறைக்கே தெரியுதுல்ல, திட்டம் இது வந்து ஒரு திட்டமிட்டு பிளான்டா வந்து தொடர்ச்சியா பண்றாங்க அப்படின்றது வந்து நீதி நீதிபதிகளுக்கே தெரிஞ்சிருக்கு. ஓ, அதன் அடிப்படையில தான் இந்த கேள்வியும் கேட்டிருக்காங்க.
அடுத்த கட்ட மூவ் என்னவாக இருக்கும் இதுல?
இல்ல, இவங்க விட மாட்டாங்க. என்னன்னா இப்போ இன்னும் திருச்சியில ஒரு வழக்கு வந்து நிலவில இருக்கு அப்படின்ற தகவல்களும் வெளியில வந்துட்டு இருக்கு. இப்போ அடுத்த கட்டமா இவர் வந்து உடல்நிலையை சரி செய்யறத பாப்பாரா, திருச்சி நோக்கி பயணிப்பாரா?
ம்.
ஓ, இது என்னன்னா ஒரு சைக்கோ டார்ச்சர் தான். ஒரு அவருடைய மனநிலையே தொடர்ச்சியா டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கு. எவ்வளவோ பெரிய ஜாம்பவானா கூட இருக்கட்டுங்க, டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்தா என்ன ஆகும்னா உளவியலா அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகுவாங்க. அப்போ என்ன இங்க இந்த நாட்டுல வந்து சமத்துவம் பேசுறாங்க, ஜனநாயகம் பேசுறாங்க, பகுத்தறிவை பேசுறாங்க, மனித உரிமையை பேசுறாங்கன்னு ஒண்ணுமே புரியல. இன்னைக்கு சட்டம் வந்து உரிமைகளை எவ்வளவு கொடுத்துருக்குல, பேச்சுரிமை இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல இல்லையா? அப்போ அந்த பேச்சுரிமை ஏன் சவுக்குக்கு இல்லை? அப்போ நீதிபதியே கேட்டிருக்காரு, ஏன் இந்த அரசை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாதா?
ம்.
இந்த கேள்வி வரவேற்க வேண்டிய கேள்வியா நம்ம பார்க்கிறோம், பாராட்ட வேண்டிய கேள்வி. நீதித்துறை கேட்கிற நிலைமையில இருக்குதுன்னு வச்சுங்களேன்.
ம்.
இப்ப நம்ம கேள்வி எங்க நோக்கி கேட்கணும்னா, ஏன் இங்க இருக்கிற முற்போக்கு சக்திகள், கட்சிகள், அமைப்புகள் ஒரு குரல் கூட கொடுக்கலையே, ஏன் அது?
ம். ம்.
அந்த காலகட்டத்துல இருந்த பத்திரிகைகள், ஆஹ் ஆரிய பத்திரிகையாக இருந்தாலும் கூட அவங்க ஒரு கருத்து சொன்னாங்கன்னா எதிர்கருத்துனா ஒரு ஜனநாயக மோதல் இருந்தது, கருத்துரிமை இருந்தது, அந்த ஃபைட் இருந்தது.
ம். ம்.
அப்போ தவறுன்னு வச்சுங்களேன், இந்த கம்யூனிஸ்ட் தோழர்களே வந்து அறிக்கை விடுவாங்க, இதுக்கெல்லாம் இதெல்லாம் கரி. இப்போ சவுக்கு சங்கர் குறித்து என்ன அறிக்கை விட்டாங்க? சவுக்கு சங்கர் குறித்து உங்களுக்கு வேறு சிந்தனை இருக்கலாம், வேறுபாடுகள் இருக்கலாம், மாற்று சிந்தனைகள் இருக்கலாம். ஆனா இங்க நடந்த இந்த அரச பயங்கரவாத செயல் இருக்குல்ல, இந்த பொய் வழக்குகளை திட்டமிட்டே போடுற ஒரு விஷயங்கள் இருக்குல்ல, இந்த கைது நடவடிக்கை இருக்குல்ல, என்ன கருத்துரிமையை வந்து இவங்க பாதுகாத்தாங்க அப்படின்ற ஒரு கருத்துரிமை மாநாடெல்லாம் நடத்துவங்கள தான் நான் கேட்கிறேன்.
ம்.
கருத்துரிமைக்காக மாநாடுகளை நடத்தியவர்கள் இந்த விஷயத்தை ஏன் அமைதி காத்தாங்க? அப்போ உங்கள் எஜமானன் மார்க்சும் ஏங்கல்சுமா, இல்ல ஆளும் கட்சி திமுக முதலமைச்சரா ஸ்டாலினா, இல்ல உதயநிதியா?
ம்.
கம்யூனிஸ்ட் கட்சிகளை குறை சொல்லணுன்றது இல்ல, அவங்களுடைய லட்சியம் பெருசு, இலக்கு பெருசு.
ம்.
அதுல ஒண்ணுதான் இந்த பேச்சுரிமையும் கருத்துரிமையும் காக்க வேண்டிய கடமை அவங்களுக்கு இருக்குன்றதுனால தான் நான் அந்த கேள்வியை வைக்கிறேன். உங்களுக்கு கூட சவுக்கு சங்கர் மேல வந்து மாற்று கருத்து இருக்கலாம், எனக்கும் இருக்கலாம், யாருக்கு வேணா இருக்கலாம். ஆனா குறைஞ்சபட்சம் நம்ம எங்க கேள்வி வைக்கிறோம்னா, ஏன் நீங்கெல்லாம் வந்து எந்த ஒரு அறிக்கையுமே வெளியிடலையே, அதுக்கான காரணம் என்ன?
ம்.
ஆளும் கட்சி எது வேணா செய்யலாம், காவல்துறையை ஏவி விட்டு என்ன வேணா பண்ணலாம், நீதித்துறை கேக்குதுல்ல, நீதிபதிகள் கேட்கறாங்கல்ல, அந்த நிலைமையில வச்சுட்டு இருக்கீங்களே.
ம்.
அப்போ இங்க எல்லா எல்லாருமே மௌனமாக்குற வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது. ஆக்சுவலி நான் நானும் திமுகக்கு எதிரான ஆனவன் கிடையாது. நானும் திராவிட சித்தாந்தத்தில் ஊறி போனவன் தான், அதுல இருந்து வளர்ந்தவன் தான். அதனாலதான் நான் என்னுடைய திருமணத்தை பெரியார் திடல்ல நான் வைக்கிறேன். அப்போ நான் பெரியார் பேரனான்னு சொல்லிட்டு டிஷர்ட்டை போட்டு சுத்துறவன் தான். ஏன் இங்க வந்து ஒரு மதவாத அமைப்போ இல்ல மதவாத பிளவுகளோ சாதி கலவரங்களோ தமிழ்நாட்டில் ஏற்படக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து அந்த சித்தாந்தத்தை நோக்கி நிக்கிறோம். திராவிட சித்தாந்தத்தை அஹ் பௌத்தம் சார்ந்தே நான் பாக்குறேன். இன்னைக்கு பௌத்தத்துக்கும் ஆரியர்களுக்கும் நடந்த ஃபைட்டு, அதுல வந்து பௌத்தம் வந்து வீழ்த்தப்பட்டதுன்னு தான் நம்ம பார்க்கணும். அது நேர்மையாகவும் ஒத்துக்கணும்.
ம்
அப்பனா பௌத்தர்கள்லாம் போரா போராடலையா அப்படின்னு கேள்வியெல்லாம் வரக்கூடாது. அவங்க ரெண்டு பேருக்கு நடந்த ஃபைட்ல வந்து பௌத்தம் வீழ்த்தப்பட்டது. திராவிட சித்தாந்தத்தை கொண்டு அயோத்திதாசர், ரெட்டமலை சீனிவாசன், பெரியார் போன்ற ஆட்கள் எப்பொழுது வந்தாங்களோ அது மீண்டும் ஒரு மீட்டெழுச்சியா எழுந்து ஒரு மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்து அந்த சித்தாந்தத்தை வந்து பின்தங்கியது அப்படின்னு பாக்குறோம். அதுக்கப்புறம் என்னடான்னா ஆஹ் பெரியாரை பத்தி நம்ம பேசுறதுனால பெரியாரே வியந்து மதித்து உணர்ந்த ஒரு மாபெரும் ஆஹ் தலைவர், போற்றக்கூடிய ஆள் யாருன்னு பார்த்தோம்னா ராமலிங்க அடிகளார், வள்ளலார்.
ம் ம்
இன்னைக்கு இன்னைக்கு அது ஒரு பிரச்சனையா போயிட்டு இருக்குது இந்த திமுக ஆட்சியில.
ம் ம் ம்
ரொம்ப கொடுமை, எல்லா இடங்கள்லயுமே கை வச்சாச்சு திமுக. வள்ளலார் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஆறு ஏக்கர் வந்து லேண்டை வந்து பெருமெளியா விட்டார். நான் சின்ன வயசுல இருந்தே வள்ளலார் வடலூருக்கு நான் போயிருக்கிறேன், அந்த சன்மார்க்க இட இடத்துக்கு. ஏன்னா எங்க அப்பா அதுல இருந்ததுனால எங்க அப்பா குழந்தையில இருந்தே என்னை கூட்டு கூட்டு போயிட்டு வருவாரு. அப்போ நான் அந்த ரசிச்ச அந்த இது இருக்குல்ல, மரங்கள், இயற்கை இயற்கை உணவுகளை உற்பத்தி பண்ணுவாங்க, காய்கறி விவசாயங்கள், நிறைய ஆஹ் மேங்கோ ட்ரீலாம் இருக்கும், அதுல விளையாடி இருக்கும். வந்து பார்த்தா அடுப்பு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கும், யார் வேணா வந்து சாப்பிடலாம். எனக்கு அது புது சித்தாந்தம் சிந்தனை ஆட்கொண்டது. அப்படி பார்த்த விஷயங்கள்ல இப்ப கேள்விப்படுற விஷயம் என்னன்னா, இந்து சமய அறநிலைத்துறை அவங்க வந்து கேட்ச் பண்றாங்க, வள்ளலார் இடத்துல கை வைக்கிறாங்க, எந்த நேரமும் உணவு போட்டு.
அந்த இடத்துல. ம்
அதை பார்த்து தானே பல தலைவர்கள் இன்னைக்கு வந்து ஏழைகளுக்கு உணவு கொடுக்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும்.
ம்
யார் முன்னோடி? வள்ளலார். வடலூர் போக போகும்போது பெரியார் காருக்குள்ள போகும்போது காரை விட்டு இறங்கிட்டாராம். பொறுமையா தள்ளு, ஆறுன்னு அடிக்காத, சத்தம் போடாம பொறுமையா போங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரியாரே இறங்கி நடந்து வர சூழல் வந்து உருவாச்சு. அப்ப பெரியார் உதவியாளர்கள், தோழர்கள் பெரியார்கிட்ட, ஐயா உங்களை விடவா ஒரு பெரிய தலைவர் வந்து இந்த ஆரிய சிந்தனையை எதிர்த்து பார்ப்பன சிந்தனையை எதிர்த்து போராடிட்டு போறாங்க அப்படின்னு கேள்வியை கேட்கும்போது, என்னை விட பதினேழு மடங்கு அறிவிலையும் ஆற்றலையும் சிறந்தவர் வள்ளலாரு, நான் பண்ற வேலைகளை விட அவர் அதிகமா பண்றாருன்னு.
ம்
யாரை விட? திராவிட சித்தாந்த தலைவராக போற்றக்கூடிய தூக்கி பிடிக்கின்ற திமுக தூக்கி பிடிக்கின்ற பெரியாரை விட பதினேழு மடங்கு வேலைகளிலும் செயல்முறையிலையும் சித்தாந்தத்திலையும் அறிவிலையும் வள்ளலார் ராமலிங்க அடிகளார் செய்யற வேலை பெருசுனர். நீ என்ன பண்ண வச்சுக்கிற, அங்க போய் கை வச்சிருக்கிற, அந்த அந்த இடத்துல கையை வச்சுட்டு அப்ப வள்ளலாருடைய ஆட்கள் வந்து பிரச்சனை பண்ணுவாங்க, போராட்டம் பண்ணுவாங்க அப்படின்னா அதுக்கும் ஒரு காரணம் தயார் பண்ணி வைக்கிறாங்க. என்ன காரணம்? இதை நாங்க வள்ளலார் சர்வதேச மையமா மாத்த போறோம்.
யாரை ஏமாத்துற? ஏதோ ஒன்று ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, கடை க- கடையில இருந்து தேங்காவை திருடி வழிப்பிள்ளையாருக்கு உடைச்ச கதையான்வாங்கல்ல, அந்த மாதிரி இது ஒரு மிகப்பெரிய ஏமாற்று வேலை. சர்வதேச மையமா ஏமாத்த போற நீ எதுக்கு மாத்த போற அப்படின்னா வெளிநாட்டு ஃபண்டை நீ உள்ள கொண்டு வரதுக்கான வேலையை செய்கிற. அதுவும் நூறு கோடி ரூபாய் இவங்க பட்ஜெட் போடுறாங்க.
ஆமா.
இந்து மதத்தை எதிர்த்து போராடியவர் வள்ளலார். நீ காவி உடை அடைந்தால் நான் வெள்ளை உடை அடைவது. நீ இருக்குன்னு சொல்ற, நான் இல்லைன்னு சொல்றேன்.
ம். அதுதான் அந்த வெட்ட வெளி.
ஆமா, ஒளியே ஆஹ் ஜோதியே கடவுள்ன்ட்டார்.
ம்.
அவெல்லாம் கடவுள்னு ஒன்று இல்லை, ஒளியே ஜோதி கடவுள் அது உனக்குள்ள இருக்கிறான், உன்னை நீ உணர்ந்துக்கோ அப்படின்னு சொன்னாரு.
ம்.
அப்போ அவரை மாதிரி ஒரு சித்தாந்தத்தை, அவரை மாதிரி ஒரு கம்யூனிசத்தை, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் நானும் சில மணி நேரம் வாடினேன்றார்ல, அதை விட கம்யூனிசம் என்ன இருக்கணும்? பயிர் வாடுறதுக்காக வாடல, அந்த பயிர் வாடுனா விவசாயி வாடுவான், அந்த குடும்பம் மனித இனம் வாடும்.
ம்.
அப்போ வாடிய பயிரை கண்ட போது நானும் ஒரு சில நொடி வாடினேன்றார்ல, அப்போ இதை விட கம்யூனிசம் என்ன இருக்கும்? அதனாலதான் அந்த அந்த மார்க்கமே உருவாக்கப்பட்டுச்சு. அதுலயே நீ கை வைக்கிறியே, நீ கை வைக்காத இடம் எங்க? இப்ப தேர்தல் தேர்தல் வாக்குறுதிகள்லாம் பார்த்தா இன்னைக்கு வந்து திமுக வந்து சொன்ன எந்த விஷயத்த செஞ்சிருக்காங்களா? நீட்டு தடை செய்வேனாங்களா? தடை செஞ்சாங்களா? நம்ம துணை முதல்வர் வந்து படிச்சார பதினேழு பேர் வந்து அனிதாவுல தொடங்கி பதினேழு பேர் வந்து நீட்டால வந்து தற்கொலை பண்ணி இறந்துட்டாங்க. எங்க ஆட்சிக்கு அது நடக்காது, நாங்க வந்த உடனே அதை நிறுத்திடுவோம். நிறுத்திட்டாங்களா? போக்குவரத்து துறைக்கும் ஆசிரியர் துறைக்கும் வந்து பணி நிரந்தரம் பண்ணுவேன்னாங்களே நாங்க வந்த உடனே. இன்னைக்கு அவங்க போராடின்னு உட்காந்துக்கிறாங்க. செவிலியர்கள் ஏன் போராடின்னு உட்காந்துக்கிறாங்க?
ஆசிரியர்கள், செவிலியர்கள், ஆமா, தூய்மை பணியாளர்கள்,
தூய்மை பணியாளர்கள் கூட இங்க ம மதிப்பு இல்லைல்ல. இதெல்லாம் கவர்மெண்ட் வந்து கொண்டு வராங்க.
ம்.
இந்த டாட்கோ ஸ்கீம்லாம் யாருக்கு கொண்டு வராங்க? ஆதி திராவிட நலத்துறை.
ம்.
இவங்களுக்கு இவ்வளோ திட்டங்களை வந்து கொண்டு வந்துன்னு இருக்காங்க, இவ்வளோ நிதி உதவிகளை நீங்க பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
ஆனா இதை நம்ம பேசணும்னா ரெண்டு மணி நேரம் பேசணும், அவ்வளவும் ஊழல். எந்த ஒரு தலித்தும் ஆதி திராவிட சமூகத்தை சேர்ந்தவரோ இல்ல பழங்குடி வகுப்பினரை சேர்ந்தவரோ ஒரு லோனை வாங்க முடியலையே.
ம்.
எங்க போனாலும் ஊழல் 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 ஊழல். ஆனா இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, நாங்க எல்லா திட்டத்தையும் வரவேற்றுக்கிறோம் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. ஆனா நீங்க உள்ள போய் பாருங்க, அது போய் சேருதான்னு பார்த்தா யாருக்குமே போய் சேரல. அப்ப இப்படிதான் இவங்க வந்து ஆட்சியை நடத்துறாங்க. இந்த ஆட்சி, இந்த நிர்வாகம், இந்த அரசு குறித்து ரொம்ப கவனமா நம்ம இருக்கணும். அப்படின்னா நான் வந்து திமுகக்கு எதிராக பேசிட்டேன் அப்படின்னா அப்ப என்ன பிஜேபி ஆக்கிடுறாங்க.
ம். அதான்.
அப்ப பிஜேபி ஆக்கி அடிக்கிற வேலை.
ஏன்னா எதிரியை வந்து என்னன்னா ஒரு கருத்தை ஒருத்தர் வைக்கிறாருன்னா அந்த கருத்துக்கு எதிர்கருத்தை பேசுறதுக்காக ஒரு புதுசா அரசியல் கட்சிக்கு வராரு, அவர் உடனே பிஜேபி பி டீமியா சொல்லிடுங்க, A team B team C டீமா சொல்லிடுங்க. அப்ப அங்க தள்ளிட்டோம்னா எல்லாரையும் வச்சு அடிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். இங்க நீ ஆளும் கட்சியை தான் நம்ம கேள்வி கேட்கணும். எப்ப நீ சொன்ன வாக்குறுதியெல்லாம் அதை அதை மூளை மக்களுடைய மூளைகளை சலவை செய்வதற்காக இந்த வேலைகள். உடனே என்ன சொல்லுவாங்க, இப்போ இப்போ கரண்ட்ல நடந்துகிட்டு இருக்கிற அரசியல் நம்ம பாக்குற அரசியல் என்னடா என்னவா இருக்குதுன்னா, நாங்க வந்து எங்களுடைய எதிரியே வேற ஆர்எஸ்எஸ் பிஜேபி சித்தாந்தத்துக்கு நாங்கெல்லாம் அதுக்கு தான் எதிர்க்கிறோம். நானுமே எதிர், எனக்கு வந்து ஆர்எஸ்எஸ் இந்த தமிழகத்துல வந்துடக்கூடாது, ஏன்னா இங்க அது வந்துச்சுன்னா சாதி கலவரம் மத கலவரம் எல்லாமே நடக்கும், பல கொலைகளை நாங்கள் பார்த்துட்டு வந்துடும். கோத்ரா ரயில் ரயில் எரிப்பு போராட்டமா இருக்கட்டும், எத்தனையோ கொலைகள், மகாத்மா காந்தி படுகொலை ஆகட்டும், எத்தனையோ கொலைகளை நம்ம பார்த்துட்டு கடந்து வந்துட்டே இருக்கோம். ஆர்எஸ்எஸ் தமிழகத்துல வர வளரக்கூடாதுன்னா வளரக்கூடாது. அது நாங்க ஆனா நாங்க திமுகவை திட்டக்கூடாதா? இப்ப நீதி நீதிபதி கேட்ட மாதிரிதான் திமுகவை நாங்க கேள்வி கேட்கக்கூடாதா? நீ சொல் நீ செய்யறேன்னு சொன்ன எதுவுமே நீ செய்யலையப்பா அப்படின்னு கேள்வி கேட்டா அவனை தூக்கி பிஜேபி ஆண்ட வச்சிரு, பிஜேபி பி டீம்னு சொல்று, அவன் பிஜேபி ஆதரவா. ஏன்னா முன்னாடி ஒரு இன்டர்வியூ நம்ம பேசும்போது நான் ஏன் இதை பதிவு பண்றேன்னா, திமுக நண்பர்கள் என்னுடைய நண்பர்கள்கிட்ட இது வந்து மிரட்டல் கூட நீங்க எடுத்துங்க, எப்படி வேணா கொஞ்சம் பார்த்து இருந்துக்க சொல்லு, என்ன அவர் என்ன இப்போ பிஜேபியில சேர்ந்துட போறாரா, இல்ல தாவேக்கால சேர்ந்துட போறாரா, பதில் சொல்லுங்க, அவ்வளவுதான்.
ம் கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
நாங்க கேள்வி கேட்கறோம், உனக்கு ஓட்டு போட்டதுல தான் நாங்க கேள்வி கேட்கிறோம்.
இப்ப நீதிபதி கேட்கிறாருல சவுக்கு சங்கரை பார்த்து, சாரி தமிழக காவல்துறையை பத்தி கேட்டோம்னா இப்ப அவரை பிஜேபியில நம்ம சேர்த்துடலாமா?
ஆமா, காவல்துறை, ஆமா. ஏன்னா அப்பதாங்க ஈஸியா இருக்கும். அந்த இடத்துல நிக்க வச்சாதான் அடிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். யார் வேணா கல்லை விட்டு அடிக்கலாம், யார் வேணா வாய்க்கு வந்தபடி பேசிடலாம், இந்த பர்சனல் வாழ்க்கையை பத்தி அசிங்கமா பேசிடலாம், பெண்ணுன்னு கூட பாராம பெண்களையும் கேள்வி கேட்டுடலாம். நான் ஒரு இன்டர்வியூல கூட நான் பாக்குறேன், குழந்தைய நீ வச்சுக்கோ சவுக்க நான் வச்சுக்கிறேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாரு. அதுக்கெல்லாம் இந்த காவல்துறை கைது நடவடிக்கை எடுக்கல.
எவ்வளவு பெரிய வார்த்தை இல்ல அது, ஹராஸ்மெண்ட் தானே, உமன் ஹராஸ்மெண்ட் இல்ல அது.
ஆமா, உமன் ஹராஸ்மெண்ட் இல்ல அது. ஆமா, இதுக்கெல்லாம் ஒன்பதாயிரம் ரூபாய் போட்டிருக்காங்க, தொண்ணூறாயிரம் ரூபாய் போட்டிருக்காங்க, நாலாயிரம் ரூபாய் போட்டிருக்காங்க. இதுக்கு அரசு இதுக்கு வர கோபம். நீ ஒரு ஒரு பெண்ணை வந்து பொதுதளத்துல வந்து அவங்க என்னவா இருந்துட்டு போடுவோம், ஜென்ரலா பேசிப்போமே, பர்சனல் லிவிங் டுகெதர் இருக்கலாம்னு உச்ச நீதிமன்றமே சொல்லிச்சு.
அது உங்களுடைய பர்சனல், அது நம்ம கேட்கறது தேவையில்லை. அனுமதி கொடுத்துருக்காங்களே. எஸ்.
அனுமதி அது சட்டப்படி.
ம்
நீங்க பழங்கால வரலாறு தான் அப்படிதான் வாழ்ந்தோம் நம்ம.
ம் ம் ம்
அப்படி இருக்கும்போது திருமண முறை எப்போ வந்ததுன்னு நம்ம கேள்வி எடுத்துக்கலாம். திராவிட சித்தாந்தத்தை பேசக்கூடியவர்களே இதெல்லாம் பேசுறாங்களே அசிங்கமா. பெண் உரிமையை பேச வேண்டியவர்களே இந்த உமன் ஹராஸ்மெண்ட் கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கே அப்படிங்கும்போது ரொம்ப அருவருக்கத்தக்க விஷயமா தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஸோ சவுக்குடைய கைது இவ்வளவு விஷயங்களை வந்து நம்மளை வந்து பேச வச்சிருக்கு அப்படின்றதும் நம்ம வந்து பதிவு பண்ணிடலாம்.
நிறைய டைம் அரெஸ்ட் பண்ணியாச்சு, கையை உடைச்சாச்சு, வெளியில வந்தும் டிஎம்கே குறித்து அவர் பேசிட்டு தான் இருந்தாரு.
ஆமா, முத முதல்ல மதுரவாயில அரெஸ்ட் பண்ணாங்க, அதுக்கப்புறம் தேனியில அரெஸ்ட் பண்ணாங்க, கூட்டு போயிட்டு கோயம்புத்தூர் ஜெயில வந்து கையை உடைச்சாங்க.
பட் இந்த டைம் எப்படி நடக்கும்? ஆமா,
அப்பயும் வந்து பேசின்னு தான் இருந்தாரு. இப்பயும் பேசி இப்பவும் இந்த நீதிபதி முன்னாடியே வந்து இவர் வந்து மேலும் பேசக்கூடாதுன்னு ஒரு கொஸ்டினை வச்சிருக்காங்க.
ஓகே.
அது எப்படி முடியும்?
ம்
பேச்சுரிமை எனக்கு சட்டத்துல கொடுத்திருக்கிற உரிமை தானே, அது எப்படி பேசாம இருக்க முடியும்?
ம்
வந்து அவர் பேசுவார், அதாவது மக்களுக்கு தெரியும், அவர் பேசிடுவார், பேசாமலாம் இருக்க முடியாது. நாங்க எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல.
ம்
ஆளும் கட்சியை குறித்து மற்ற கட்சிகள் நீங்க பேசுங்க, மற்ற சேனல்கள் பேசுங்க. எல்லா சேனலும் என்னால விலை கொடுத்து வாங்க முடியணும் போது ஏதோ ஒன்று ரெண்டு சேனல் பேசும்போது கவனம் அங்கதானே போவோம். அப்போ சவுக்கு சங்கர் சமீபத்துல இருந்து சில விஷயங்களை வந்து நிறைய இந்த தேர்தல் வாக்குறுதிகள்லாம் கிளறி கிளறி பேச ஆரம்பிச்சாரு. இந்த தேர்தல் வாக்குறுதிகளை கேள்வி கேட்கக்கூடாது. ஏன்னா அவங்க காப்பி டு பேஸ்ட் பண்ண போறாங்கன்னு நினைக்கிறேன் அடுத்து வர எலெக்ஷனுக்கு. அதாவது
அன்புமணி ராமதாஸ் ஐயா வந்து ரொம்ப தெளிவாகவே வந்து ஒரு புத்தகமா வெளியிட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
விடியல் ஆட்சின்றீங்க, விடியல் எங்கே அப்படின்னு ஒரு புத்தகத்துல ஐநூற்றி ஐந்து தேர்தல் அறிக்கைகள் டிஎம்கே கொடுத்தாங்க பிரச்சாரத்தின் போது. அறுபத்தி ஆறுதல் அதுல நிறைவேற்றம் பண்ணிருக்கிறாங்க, மீதி எதுவுமே பண்ணவே இல்லை. இப்ப இதை குறித்து பேசினா அவரை நம்ம கைது பண்ண முடியுமா?
<laughs>
இருக்கிறதுன்னு அவங்க வந்து ஆதாரபூர்வமா பேசுறாங்க, அதைத்தானே இவரும் வந்து பேசியிருக்கிறாரு.
இல்ல இல்ல இதையெல்லாம் மூடி மறைப்பதற்கு நிறைய விஷயங்களை அவங்க வந்து க பொய்க்கணக்கு எழுதுறதுன்னு கிராமத்துல எழுதுவாங்க. கிராம கட்ட பஞ்சாயத்துகள்ல பொய்க்கணக்கு எழுதுவாங்க.
உம்
அந்த மாதிரி வந்து எல்லாமே நாங்கள் எண்பது சதவீதம் செய்து முடித்து விட்டோம், நாங்கள் எண்பத்தைந்து சதவீதம் செய்து முடித்து விட்டோம், தேர்தல் வாக்குறுதி இன்னும் பத்து சதவீதம் இருக்கிறது, தொண்ணூறு சதவீதம் செய்து முடித்து விட்டோம், எலெக்ஷனத்தை பிம்பிளாக்கி பிளாப்பின்னுவாங்க. எல்லாத்தையும் முடிச்சிட்டோம். அப்போ இதுக்கு ஆஹ் இதுக்கு தான்
கொடுக்கணுன்ற அவசியம் இல்லையே, டிஎம்கே இருக்கக்கூடிய பர்சனே சொல்றாங்க, கொடுக்கணுன்ற அவசியம் இல்லையே, தேர்தல் அறிக்கை கொடுத்தா அதெல்லாம் நிறைவேற்றணும் என்ன அவசியம் இருக்குது? அது லீகலி கிடையாது இல்ல, சட்டத்துல இருக்குது. அந்த மாதிரி நாங்க தேர்தல் அறிக்கை கொடுத்துட்டோம் நிறைவேற்றி தான் ஆகணுன்றதெல்லாம் சட்டத்துல கிடையாது.
இடம் இல்லை, என்ன பண்ணலாம், என்ன பண்ண சொல்ல?
என்ன பண்ணலாம்? மக்களும் கேள்வி கேட்க முடியாது.
ஆமா, அப்போ மக்கள் என்ன பண்ணணும்? தமிழ்நாட்டு மக்களுடைய அரசியல் அறிவு, இந்த அரசியல் அறிவால வந்து ஒரு பார்ப்பனிய சித்தாந்தமோ இல்ல வட மாநிலத்தில் ஆண்டு கொண்டு இருக்கின்ற பிஜேபி அரசியல் கட்சியோ உள்ள கால் ஊன்றவே முடியாது. அதுக்கு காரணம் திமுக இல்லை, அதுக்கு காரணம் பெரியார், அதுக்கு காரணம் ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாசர் பண்டிதர், எம் சி ராஜா, இவங்கெல்லாம் பண்ணிட்டு போனதுதான்.
ம்
இவங்க விதைத்த விதை இருக்குல்ல, வள்ளலார் இவங்கெல்லாம் போட்ட விதை இருக்குல்ல, அந்த விதையில தான் இங்க இங்க வந்து அவங்களால கால் ஊன்றவே முடியல. திராவிட பேச்சாளர்கள்லாம் நிறைய ஸ்பீச்சை நாங்க கேட்டுட்டு வரும்போது திமுக என்ன செய்யவில்லை, பேருக்கு பின்னால் சாதி எடுத்தது, என்ன செய்யவில்லை, திமுக என்ன செய்யவில்லைன்னு பேசுறாங்கல்ல. இந்த மாற்றங்கள்லாம் திராவிட கட்சி தான் செஞ்சது. இந்த ஐந்தாண்டுல நீ என்ன செஞ்ச அதை சொல்லு, இந்த ஐந்தாண்டு சாதனைகளை பற்றி பேசு, இதான் என் கேள்வி. இப்போ இந்த கேள்வியில தான் நம்ம வந்து பேசணும்னா திமுகக்கு முட்டு கொடுக்க வேண்டிய தலைவர்கள் என்ன பேசுறாங்கன்னா, திமுக இதை செய்தது, அதை செய்தது, அதை செய்தது, அது செய்ததுதான், இப்ப என்ன செஞ்சதுன்னு தான் கேள்வி. அங்க இருந்து நீங்க வாங்கல, இப்ப எதுவும் செய்யல.
நாங்குநேரி பிரச்சனையை தீர்வு காணல, வேங்க வயல்ல தீர்வு காணல, முட்டு மறைக்க தானே பார்த்தது.
ம்.
எதுல தீர்வு கண்டது?
திரௌபதி அம்மன் கோவிலை திறக்க முடியல, எவ்வளவு பெரிய விஷயம்ன்றதை பாருங்க.
இப்போ இங்க கீரனூர் பகுதிகளில் ஐயா கக்கன் அவர்கள் மக்களுக்கு இப்போ பயன்படுத்துறது குடிநீர் கிணறு ஓபன் பண்ணாரு.
ம்.
அது ஒரு ஆதிக்க சாதியை சார்ந்த நபர் வந்து மடக்கி வைக்கிறார். வடிவேலு என்கிட்ட அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இருக்குடா அப்படின்னு வரல, கவர்மெண்ட் ஆர்டர். அந்த மாதிரி கோர்ட்ல வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இதை ஆய்வு செய்து எனக்கு வந்து போலீஸ் வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஆய்வு ரீசன் சொல்றாங்க.
அது வரைக்கும் யாரும் பயன்படுத்தக்கூடாது.
அது ஆமா, யாரும் பயன்படுத்தக்கூடாது, யாருக்கும் சொந்தம் கிடையாது, இதை ஆய்வு செஞ்சு கொடுங்கன்னு தான் கோர்ட்டு கேள்வி கேட்டிருக்கு.
ம். ம்.
கோர்ட் ஆர்டர் வந்துச்சு பாத்தியா, நாங்க காம்பவுண்ட் கட்டிக்கலான்ட்டு என்ன பண்றாங்க, ஆதிக்க சாதி காம்பவுண்ட் கட்டுறாங்க. ஏன்னா அங்க அமைச்சர் ஏன் ஜாதிக்காரன்,
<laughs>
அந்த காரணத்துக்காக. அப்போ என் மாமன் தான் அமைச்சராகிறான், அவன் சொந்தக்காரனே என்ன பண்றான், மடக்குறான் அந்த லேண்டை. அப்போ அப்ப அதுக்குள்ள கக்கன் கட்டி வச்சு குடிநீர் கிணறு இருக்குது. இப்போ இதெல்லாமே எந்த ஆட்சியில நடக்குது? அந்த அமைச்சர் யாரு? ஆறு முறை எங்க பழனி வட்டத்துல, திண்டுக்கல் மாவட்டத்துல ஆறு முறை எம்எல்ஏ இருந்தவர், திமுக கட்சியை சேர்ந்தவர் தான் இன்னைக்கு அமைச்சரா இருக்கிறாரு. அவருக்கு அவர் கொடுக்கிற தைரியத்துல யார் பாதிக்கப்பட்டா? ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் அங்க தலித் குடும்பங்கள் இருக்குது. கக்கனுக்கும் மரியாதை இல்லை, ராமலிங்க அடிகளார் வடலூர் வள்ளலாருக்கும் மரியாதை இல்லை. இவங்க இவங்களா சங்கியா வச்சிடலாமா? தூக்கி அப்படியே பிஜேபி ஆட வச்சிடலாமா? அதனால தான் நாங்க எதிர்க்கிறோம்னு சொல்லிடலாமா? இவர்களெல்லாம் பாஜக சிந்தனையில் ஆர் எஸ் எஸ் சிந்தனையில் வளர்ந்தவர்கள் சொல்லிடலாமா? என்ன சொல்ல போறீங்க? ஓ, இங்க நீங்க கை வைக்காத இடமே இல்லை, அது கவனத்துல எடுத்துக்கணும். திராவிட தோழர்கள், திமுக காரர்கள், நீங்கள் கை வைக்காத இடமே இல்லை. தூய்மை பணியாளர்கள் தொடங்கி ஆசிரியர்கள், போக்குவரத்து கழகத்துறை, எல்லாரும், செவிலியர்கள், எல்லார் மீதும் கை வைத்திருக்கிறீர்கள். குறிப்பாக ஆணவ படுகொலை, ஏராளமான ஆணவ படுகொலை, தலித் மக்கள் ரொம்ப ரொம்ப சித்திரவதைகளை இந்த ஆட்சியில அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இது எல்லாமே நீங்க கவனத்துல எடுத்துக்கணுன்றதை வந்து நான் பதிவு பண்றேன்.
நன்றி.